ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வம் திருச்செந்தூர் எம்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் மனதும் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுறேங்க. இன்றைய வீடியோ பதிவுல ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வம் திருச்செந்தூர் எம்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் மனதும் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுறேங்க. இன்றைய வீடியோ பதிவுல ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வம் திருச்செந்தூர் எம்பெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் மனதும் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுறேங்க. இன்றைய வீடியோ பதிவுல வேல் என்றால் முருகப்பெருமானுக்கு எவ்வளவு கொள்ள பிரியம், அவருக்கு எந்த அளவுக்கு வந்து ரொம்ப இஷ்டமானது, அதுவும் வஜ்ரவேல் மீது அவருக்கு அளவில்லாத ஒரு பற்று, ஒரு ஆசை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. எந்த அளவுக்கு முருகனுக்கு வஜ்ரவேல்னா பிடிக்கும்ன்றத மாதிரியே இந்த பதிவானது அமைஞ்சிருக்கு. அதே சமயம் உங்களுக்கே தெரியும், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ பதிவு வராது. ஆனால் இன்னைக்கு வந்து கொடுத்தே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் நான் இருக்கேன். ஏன்னா அடுத்தடுத்து வஜ்ரவேல் இருக்கக்கூடிய முருகனுடைய படங்கள் வந்து எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு. என்னோட கேலரி முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ரவேலோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ தான் வந்து நிரம்பி இருக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில் இன்று வந்து மக்களுக்கு நான் சொல்லியே ஆகணும். அதனால முருகனின் கட்டளைப்படி இந்த வீடியோ பதிவானதை இன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செய்து பாருங்க. உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்களும் இதில் வந்து இருக்குங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பதிவு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான தகவலை வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம பதிவுக்குள்ளே போயிடுவோம். என்ன அப்படின்னா, இப்போ இந்த சஷ்டி விரதம் ஆரம்பிச்சதுலேருந்து எல்லா இடங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி கவசமானது ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாகவும் நாம் எல்லோரும் சேர்ந்து சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலைன்னா எப்படி? அதற்கும் முருகப்பெருமானே ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக கொடுத்துருக்காரு. அந்த அற்புதமான வாய்ப்பு என்ன அப்படின்னா, பட்டாபிராமில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில் பற்றி நமக்கு தெரியும். நான் வந்து போயிட்டு வந்திருக்க வீடியோ பதிவெல்லாம் கொடுத்துருந்தேன் இல்லையா, பார்த்துருப்பீங்க. அந்த திருக்கோவில முருகருக்காக ஒரு சன்னதி எழுப்ப போறாங்க. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நாளை தாங்க, திங்கட்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் செல்வ விநாயகர் திருக்கோவில்ல முருகப்பெருமானுக்காக வேண்டி தனி சன்னதி எழுப்பணும் அப்படின்னு சொல்லி முருகனின் அருளால பூமி பூஜையானது போட இருக்கிறாங்கங்க. இங்க வர இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ரொம்ப ரொம்ப அதி விசேஷமான ஒரு முருகப்பெருமான். எப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது உலகத்திலேயே வெறும் நான்கு இடங்கள்ல மட்டும்தான் இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமான் வந்து இருக்கிறாரு. அவ்வளவு விசேஷமான முருகப்பெருமான் ஐந்தாவதாக நம்ம பட்டாபிராம்ல பெருமான் சஷ்டி என்று அவதரிக்கிறதுக்காக வேண்டி பூமி பூஜை போட இருக்கிறாங்க. அந்த நேரத்துல, அதாவது காலை பத்து மணி அளவுல பூஜையானது நடைபெற இருக்குங்க. அந்த நேரத்துல நாம எல்லோருமே சேர்ந்து சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய இருக்கிறோம். அந்த கோவில் சார்பாகவும் சேனல் வழியாக வந்து லைவ் வந்து போட இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம எல்லாம் சாய்செயல் சேனல் சார்பாகவுமே காலை பத்து மணி அளவில் நான் வந்து லைவ் போட இருக்கிறேன். இந்த நேரத்தில் நம்ம எல்லோரும் ஒன்று கூடி சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய போகிறோம். எதற்காக அப்படின்னா இந்த உலக நன்மைக்காக வேண்டி முருகப்பெருமான் அவதரிக்க போறார். அப்பேற்பட்ட அந்த இடத்துல பூமி பூஜை போடக்கூடிய அந்த நேரத்துல நம்ம எல்லோரும் சேர்ந்து சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய இருக்கிறோம். ஒரு கோவில் கட்டுறதுக்கான எல்லாராலையும் நிதி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. கொடுக்க முடியும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கொடுக்கலாம். எல்லாராலையும் கொடுக்க முடியாதுன்ற பட்சத்துல நம்மால் முடிந்தது என்ன செய்ய முடியும்? நாம் அழகாக பிரார்த்தனை செய்துக்கலாம் இல்லையா? அதுவும் சஷ்டி கவசம் பாராயணம் செய்து முருகப்பெருமான் அவதரிக்க இருக்கக்கூடிய அந்த இடத்துல பூமி பூஜை போட இருக்கிறாங்கன்னும் போது நம்மால் முடிஞ்சது பாராயணம் செய்ததன் மூலமா நம்மளுடைய கைங்கரியமானதை கொடுக்கலாம் அப்படி இல்லையா? நம்ம தினேஷ் ஐயர் சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான். நாம அங்க பிரதிஷ்டை செய்ய இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பத்தி அவர் நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் சொன்னதே இல்லைம்மா, என்னமோ தெரியல உங்ககிட்ட மட்டும் சொல்லணும்னு தோணுது, அது முருகனின் சித்தமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வர இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த உருவத்தை பத்தி இதெல்லாம் சொல்லியிருந்தாரு. அவர் சொல்ல சொல்ல கேட்கும் போது எனக்கு வந்து அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுச்சு. இவ்வளவு சிறப்பு மிக்க வேலை வரதான் அங்க வந்து பிரதிஷ்டை செய்ய போறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு மற்றற்ற ஒரு மகிழ்ச்சி. முருகனின் உத்தரவாக அங்க வந்து அந்த திருக்கோயிலானது நிறைவேறிருக்காங்கங்க. அப்படி இருக்கும்போது அவ்வளோ சிறப்பு மிக்க அந்த திருக்கோவில் நல்லபடியா எழும்பணும், எல்லாருடைய குறைகளையும் முருகப்பெருமான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாம நம்ம இல்லத்துல இருந்தபடியே நாம வந்து முருகப்பெருமான் மனதார வேண்டிக்கிட்டு அந்த பூமி பூஜையில நாமும் கலந்துக்க முடியும். வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கண்டிப்பா கலந்துக்கோங்க. அங்கேயே சென்று நீங்க சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். அப்படி நம்ம எல்லாராலையும் போக முடியாது. அன்னைக்கு வர சஷ்டி மகாவிரதம் காலையிலிருந்து எல்லாருமே உபவாசம் வர இருக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. வெளியிடங்கள் அதிகமாக போக முடியாது. நம்ம வீட்டில் இருந்தபடியே அழகாக காலையில் ஒரு பத்து மணி அளவுலேருந்து பத்துலேருந்து ஒரு பதினோரு மணி தான், ஒரு மணி நேர பூஜை தாங்க. நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் வேல்மாறல், திருப்புகழ் பாராயணம் செய்து ஒரு பதினோரு மணிக்குள்ளே அந்த லைவானதை முடிச்சுக்கலாம். சரியா? ரொம்ப நேரமானதுல தொடராது. எல்லாரும் அவங்கவுங்க வேலையெல்லாம் பார்க்கணும் இல்லையா? அதனால வேண்டி எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு அவ்வளோ நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. முருகப்பெருமான் ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து நமக்கும் கொடுத்துருக்காரு. நாமும் அதை செய்ய போகிறோம். அதில் நம்முடைய பங்கு இருக்குன்னு நினைக்கும் போதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. கண்டிப்பாக எல்லோருமே கலந்துக்கணும். காலையில் பத்து மணி, அதாவது நாளைக்கு தான், நாளைக்கு காலையில் பத்து மணி அளவில் நம்ம வந்து இந்த லைவ்ல கலந்துட்டு முருகப்பெருமான மனசார வேண்டிப்போம். நாம எல்லோருடைய வேண்டுதலுக்காகவும் உலக நன்மைக்காகவுமே அவதரிக்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நல்லபடியாக வந்து எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோரும் வேண்டிப்போம். சரியா? மறந்துடாதீங்க, நாளை காலை பத்து மணி அளவில் லைவ்ல. சரி, நாம இப்போ வேலவரை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். வஜ்ரவேலவனை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதாவது ராணி, பெங்களூரை சேர்ந்த ராணி, அவங்களுக்கு வந்து ஒரு கனவு ஒன்று வருது. அந்த கனவு கிட்டத்தட்ட ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு கனவு. அந்த கனவுல வெறும் எழுபத்தி ஆறுன்னு ஒரு குழந்தை வந்து கையில் எழுதுன மாதிரி இவங்களுக்கு ஒரு கனவு. அந்த கனவுல சொன்ன அந்த நம்பர் மட்டும் இவங்களுக்கு வந்து மறையவே இல்லை. அந்த ஞாபகத்துல அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. ஆனா எதேதோ என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க. இந்த எழுபத்தி ஆறு அப்படின்னா என்ன, ஒன்றும் தெரியலையே அப்படின்ற மாதிரி இவங்க வந்து யாராவது கேட்டுட்டு ஐயருங்க கிட்டலாம் கேட்குறாங்க, அதுக்கான இது ஒன்றும் புரியல. ஒருவேளை ஒரு குழந்தைய வந்து எழுதுதுன்ற பட்சத்தில் எழுபத்தி ஆறு நாட்களில் உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து சரியாயிடும்ன்றதை வந்து சொல்கிறாரோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு இவங்களும் அப்படியே அதை விட்டுடுறாங்க. காலப்போக்கில் அப்படியே விட்டுடுறாங்க. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஆறு மாத காலங்கள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு திடீர்னு ஒரு தடவை சரி நாம ஏன் திருப்புகழ் எடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. திருப்புகழ் புக்கை எழுபத்தி ஆறாவது பக்கம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பழனி தலத்துக்குரிய ஒரு திருப்புகழ் வருது. அதுவும் நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய திருப்புகழ் அப்படின்னு வருது. இவங்க அதை பார்த்ததுமே வந்து என்னன்னா, அது மட்டும் இல்லைங்க, அந்த திருப்புகழ் பக்கத்துல ஒரு வஜ்ரவேலும் அவங்களுக்கு வந்து அந்த படம் வந்து இருக்கு. இதை பார்த்தது இவங்களுக்குள்ள வந்து என்னன்னா, இந்த திருப்புகழ் இவங்க பாராயணம் செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. போக போக அவங்க மனசுக்குள்ள வந்து என்னன்னா, நாம வந்து ஒரு வஜ்ரவேல் வாங்கி பழனியாண்டிக்கு வந்து நம்ம செலுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள வந்துருச்சு. ஆனால் அது வந்து எப்படின்னா, வெள்ளியில தான் வாங்கி வைக்கணுன்றதையும் முருகப்பெருமான் இவங்களுக்கு உணர்த்துறாரு. வெள்ளியில வந்து வஜ்ரவேல்ன்றது சும்மா சாதாரணமாக டக்குன்னு போய் வாங்கிட முடியாதுல்ல, கொஞ்சம் நிறைய பண செலவும் ஆகும். வீட்டில் சொன்னாலும் ஏற்கனவே இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே அவங்க ஒரு வேல் சாத்தியிருந்தாங்க. அதனால வந்து உடனே செய்ய முடியலன்றதால கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக அவங்க சேர்க்குறாங்க. வச்சு அவங்க கணவர்கிட்டயும் சொல்கிறாங்க. அவரும் என்னன்னு தெரியல, சரி நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் வரை வருது. ஏன்னா பிரம்மாண்டமாக இருக்குங்க வேல், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அவருக்கு தேவைன்றதை எப்படியெல்லாம் கேட்டு வாங்குறாருன்னு பாருங்க. அவ்வளோ அழகாக வஜ்ரவேல் வந்து வந்திருக்கு. வெளியில அழகாக இவங்க வாங்கியாச்சு. வாங்கினதும் இவங்க வீட்டுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு வராங்க. மறு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சஷ்டியும் கூட. அன்னையிலேருந்து இவங்க கரெக்டாக ஒரு ஆறு நாட்கள் வீட்டில் இந்த வேல் வைத்து பூஜை செய்கிறாங்க. பூஜையெல்லாம் நல்லபடியாக செய்து முடிச்சதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, பழனிக்கு வீட்டிலேருந்து எல்லாரும் குடும்பத்தோடு கிளம்பி பழனிக்கு போகிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆசை, ஆர்வத்தோடு போகிறாங்க. என்ன அப்படின்னா, முருகா இந்த வேலானதை உன் கையில் இருக்கிறத நான் பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து உன்னை ஆண்டி கோலத்தில் தான் நான் பார்க்கணும், அந்த கருவறை பக்கத்தில் கொஞ்ச நேரமாவது எனக்கு நிற்கிறதுக்கு இடம் கொடுத்து உன்னை நேரமாவது நின்று உன்னோட அழகை நான் வந்து ரசிக்கணும், ரெண்டு மூணு திருப்புகழ் எல்லாத்தையும் நான் பாராயணம் செய்யணும், இது எல்லாத்துக்கும் எனக்கு எப்படியாவது எனக்கு வழி சொல்லணும் முருகா அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள நினச்சிட்டு வேல் எடுத்துக்கிட்டு இவங்க கிளம்புறாங்க. குடும்பத்தோடு இவங்க மலை ஏறியாச்சுங்க. ஆனால் இவங்களுக்கு என்னன்னா, இவங்க அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்க. அவங்க மலை ஏற முடியாதுன்றதுனால ரோலர் கோஸ்டரில் அவங்க மேலே வர சொல்லி சொல்லியாச்சு. ஆனால் அவங்க நேரத்துக்கு அவங்க வரவே இல்லை. இவங்க கையில் வேலை வச்சுக்கிட்டு அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மேலே மலையில். இதில் இன்னொரு விஷயம் கேளுங்க, இவங்க அந்த வேல் வச்சுக்கிட்டு மூணு முறை சுற்றி வரேன்னு வேண்டிக்கிட்டாங்க. ஆனால் இவங்க வேண்டதை மறந்துட்டாங்க. ம் அப்போ என்னன்னா, இவங்களுக்கு வந்து சொல்கிறாங்க, அங்கே போய் விசாரிக்கிறாங்க, இந்த வேல் வந்து நாங்கள் முருகனுக்கு சாத்தணும் அப்படின்னு வந்து விசாரிக்கும் போது நீங்கள் எட்டாம் நம்பர் கேட்டுக்கிட்ட போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க நின்றுக்கிட்டு இருந்த பக்கத்துலேயே தான் எட்டாம் நம்பர் கேட்டான். ஆனால் அது இவங்க கண்ணுக்கு தெரியவே இல்லை. சுற்றுறாங்க சுற்றுறாங்க சுற்றுறாங்க. மூணு தடவை அந்த வேலை கையில் வச்சுட்டு மூணு முறை கோவிலையே சுற்றி வந்திருக்காங்க. அவங்களுக்கு எட்டாம் நம்பர் அந்த கேட்டு வழி தெரியலன்னு. மூணு முறை சுற்றி வந்ததுக்கப்புறம் ஒருத்தர் வராரு. அங்கே கேட்குறாங்க, எங்க எட்டாம் நம்பர் கேட்டுன்னு சொல்கிறாங்க, எங்கெங்க எங்களுக்கு வழி தெரியலன்னா, அம்மா இதை இங்கேதாம்மா இருக்குது, கண்ணு தெரியலையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாராம். அப்போதான் இவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, நம்ம கையில் வேல் வச்சுட்டு சுற்றுறோன்னு சொன்னோம், நம்ம வந்து சுற்றலை இல்லையா, அதை தான் முருகப்பெருமான் இப்படி நம்மளை சுத்த வச்சு வேல் கொண்டு வந்து கொடுக்க சொல்றாரு. ஒவ்வொரு விஷயத்தையும் மறக்க மாட்டுறாருங்க. நாம வேண்டுதல்னு ஒண்ணு வச்சோன்னு வைங்க, அதை அவர் மறக்கவே மாட்டார். வட்டிக்கு வட்டியா போட்டுனாலும் வாங்கிடுறாரு. அப்படிதான் ஒவ்வொரு நிகழ்வுமே நடக்குது. இவங்க அம்மா அப்பாலாம் அப்பதான் லேட்டாக தான் வராங்க. வந்ததும் இவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப ஆசையோட கோயிலுக்குள்ள போறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் நடந்தது எல்லாமே வேற. இவங்க நினைச்சு வந்தது என்னன்னா, சாமி கிட்ட வைக்கிறத பார்க்கணும் அப்படி இப்படின்லாம் நினைச்சிட்டு போனாங்கல்ல, அது எதுவுமே நடக்கல. ரொம்ப ஒரு மாதிரி அறிவறியா ஆயிடுச்சு. இவங்க போறாங்க, இந்த மாதிரி சாமி கிட்ட வைக்கணுமா, நீங்க உண்டியல போடணுமா அப்படின்றாங்க. சாமி கிட்ட வச்சு எடுத்து நீங்க உண்டியல போட்டுருங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா அங்க போனாதான் நமக்கு தெரியுமே, ஒரு மாதிரி இங்க பணம் கொடுங்க அங்க பணம் கொடுங்க, இந்த மாதிரி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி விட்டுறாங்க எல்லாரையும். இவங்க குடும்பத்தோட போய் ரொம்ப ஆசையா முருகனை பார்க்கணும்னு நினைச்சாங்கல்ல, அது எல்லாமே தலைகீழா மாறுது. இவங்களுக்கு ஒரு நிமிஷம் ரொம்ப மனசுக்கு வருத்தமா போகுது. என்ன முருகா இது, ஆசையா வந்து உன்னை பார்க்கணும்னு வந்து இங்க போ அங்க போன்னு ரொம்ப அலக்கழிக்கிறாங்களே, என்ன முருகா இது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறதுல, அம்மா இங்க பாருமா வேல் வைக்கிறோம் அப்படின்றாங்க. முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்துல இருக்கார். ஆனா சகோதரியோட ஆசை என்ன தெரியுமா, ஆண்டி கோலத்துல பார்க்கணுன்றது இவங்களுக்கு ஆசை. ஆனா ராஜ அலங்காரத்துல முருகப்பெருமான் இருக்கார். சரி என்ன பண்றது, சரி பரவாயில்ல அப்படின்னு ராஜ அலங்காரத்துல இருக்க முருகப்பெருமானுக்கு வேல் வைக்கிற ஏதாவது பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருக்கிறதுக்குள்ள இவங்க இப்படி திரும்பி இப்படி திரும்புறதுக்குள்ள அந்த வேல் என்ன பண்றாங்க, கீழே சாமி இருப்பார்ல உற்சவர், அவர்கிட்ட கொஞ்ச நேரம் வச்சாங்க. மேல இருக்கக்கூடிய ராஜ அலங்காரத்துல இருக்க முருகப்பெருமானுக்கு வச்சாங்க. ஆ பாத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கையில கொடுத்துட்டாரு. இவங்களுக்கு வந்து ஆசை தீர எதையுமே பண்ண முடியல, பார்க்கவே முடியல. ஏன் முருகா நீ இப்படி பண்ண அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள ஒரே வருத்தம். ஆனா இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அந்த வேல் கொண்டு வந்து எங்க கையில கொடுத்தாங்க பாருங்க. அப்பதான் அவர் வந்து வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல் என்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லி தான் அந்த வேலானதை கையில கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல. சரி ஏதோ நம்ம கர்மாவா என்னன்னு ஒன்றும் புரியல, நீ ஏன் இப்படி பண்ணன்னு எனக்கு தெரியலையே முருகா அப்படின்னு வந்து கொஞ்சம் வருத்தமாவே இவங்களுக்கு இருக்கு, எதையுமே நம்ம சரியா பண்ணலையேன்னு. அப்போ வந்து திடீர்னு ஒருத்தர் வராரு, அவர் வரார் வந்து என்னம்மா அப்படின்றார். அந்த வேல் வந்து இப்போ உண்டியில போடணும் அப்படின்னு. அப்போ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க மேல இரும்பு படியாங்க, ரொம்ப உயரத்துல இருக்கான், அது மேலே ஏறி நீங்க இந்த நவதானியம் போட்டு வச்சிருப்போம், அதுல வந்து நீங்க இந்த வேலை போட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. இவங்களுக்கு வந்து என்னன்னா முருகரை மனசார வேண்டிக்கிட்டு, என்னவோ தெரியல முருகா, நான் எதனா தப்பு பண்ணிட்டேன்னா என்னன்னு தெரியல, நான் மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த வேலை எடுத்துட்டு ஏறவே முடியாது, லேடிஸால ஏறவே முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க மேலே ஏறுறாங்க. ஏறி கொண்டு போய் நவதானியத்துல இப்படி வச்சதுதான் தெரியுமா, அப்படி இப்படி இழுத்தா மாதிரி இருந்திருக்கு அந்த வேலானதை, அப்படி இப்படி இழுத்தா மாதிரி இருக்கு. இவங்க போட்டாச்சு, உள்ளுக்குள்ள போட்டுட்டு முருகனை வேண்டிட்டு கீழே வராங்க. என்னவோ தெரியல முருகா நீ அப்படின்னு இவங்க எதை நினைச்சிட்டு வராங்க. ஆனா இங்க நடந்ததே என்ன தெரியுமா, அந்த வேலை எவ்வளோ சீக்கிரம் நீ என் கையில கொடுப்பியோ கொடுத்துரு அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து வாங்கிட்டாரு. ஏன்னா அந்த வேலை அங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே வேற.
இவங்களுக்கு வந்து என்னன்னா, நம்ம வேண்டுதல் கொண்டு வந்தோம், முருகனிடம் வந்து கொடுத்துட்டோம், அதான் அவர் ஏற்றுக்கிட்டாருன்ற மாதிரி அங்கே வந்து இறங்கி கீழே வந்திருக்காங்க. வந்ததும் அந்த ஐயர் வர்றார். வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி நீங்கள் அபிஷேகத்துக்காக வந்து எல்லாரும் உட்காருங்க அப்படின்றாரு. அம்மா இங்கே அபிஷேகத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க, உங்க குடும்பத்தோட வந்து அபிஷேகத்தை பாருங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. இவங்களுக்கு என்னன்னா, அங்கே முன்னாடி கொஞ்ச நேரம் கூட உடலை நம்மளை அவ்வளோ அரிபரியாக பிடிச்சி தள்ளி விட்டாங்க. ஆனால் இப்போ நான் அபிஷேகம்லாம் பார்க்கணும்னு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு போனால் இவங்க ஒருத்தர் ரெண்டு பேரில் பன்னெண்டு பேர் இவங்க வீட்டிலேருந்து போயிருக்காங்க. அந்த அந்த பன்னெண்டு பேருமே கருவறைக்கு முன்னாடி எல்லாருமே அமர்ந்திருக்காங்களாம். இவங்களுக்கு வந்து ஒரே ஆச்சரியமா போச்சு. இவங்களுக்காக ஒரு இடம் தனியாக அவங்க வீட்டில் ஒதுக்கி வச்சிருக்காங்க போல. முருகர் பக்கத்துலேயே அமர்ற மாதிரி ஒரு இடம் வந்து அமைஞ்சிருச்சு. இவங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. இதுக்கப்புறம் தான், அதாவது அந்த வேலை செலுத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் தாங்க இவ்வளோ விஷயமும் நடக்குது. முருகப்பெருமான் என்ன நினைச்சிருக்காருன்னா, அது என்னுடைய வேல், இவ்வளோ நாள் உங்க வீட்டில் வச்சிருந்தியா, கொண்டு வந்தியா, முதல்ல அதை என் கையில கொடுத்துரு, இதுக்கப்புறமா உனக்கு நடக்கும், நீ என்னென்ன வேண்டியோ அது எல்லாம் நான் உனக்கு தரேன், நீ கவலைப்படாத. ஏன்னா அங்கே வந்து நம்ம கொண்டு வர வேல் எல்லாமே சாமிக்கிட்டே வைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்த கணமே வந்து எங்கெங்க எதை எதை வைக்கிறோமோ அப்படி கொடுத்து விட்டுருவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுவும் வெள்ளி வேல், இவ்வளோ பிரம்மாண்டமான வேல் வந்து அங்கே வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதனால தான் அவர் முருகர் என்ன நினைச்சாரு, மானசீகமாக வஜ்ரவேலை என் கையில் நான் வச்சுக்கிறேன், நீ கொண்டு வந்து மட்டும் என்கிட்ட கொடுத்தா போதுன்னு உண்டியில செலுத்தின வேகத்தில் இவங்களுக்கு நடக்கிறது எல்லாமே அற்புதமாக குடும்பத்தோடு எல்லாரும் வந்து அமர்ந்து இப்போ வந்து அபிஷேகம் பார்க்க போகிறாங்க. என்ன அபிஷேகம் பார்க்க போகிறாங்க? முருகப்பெருமான் எப்படி இருப்பார் இப்போ? ராஜ அலங்காரத்தில் இருக்கிறவரை ஆண்டி கோலத்துக்கு மாற்றி தானே இப்போ அபிஷேகம் நடக்கும். சகோதரி என்ன வேண்டிக்கிட்டாங்க? ராஜாவா இருந்தவர் இப்போ ஆண்டி கோலத்துல நிற்கிறாரு, அபிஷேகம் நடக்குது. கண் குளிர சகோதரி பார்க்குறாங்க. அழுக அழுக அப்படி ஒரு அழுகையோட வந்து முருகப்பெருமானை பார்த்து சேவிச்சுட்டு அடுத்த அலங்காரமா ராஜாஜி ராஜாவா வந்து பாலமுருகனா வந்து அங்க ரெடியாகி நிற்கிறாரு. இப்போ மூணு அலங்காரத்தை சகோதரி பார்த்த மாதிரி ஆச்சா. ஒண்ணுக்கு ரெண்டு இரட்டிப்பா தாங்க முருகன் தருவாரு. நமக்கு அந்த நேரம் அந்த கொஞ்ச நேரம் என்னடா அப்படின்னு மனசு வந்து தோந்து போயிடுவோம். ஆனா அடுத்த கணமே தூக்கி உட்கார வைக்கிற அளவுக்கு ஒரு அற்புதம் நிகழ்த்துவார் பாருங்க. அது அவர் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சகோதரி வந்து ரொம்ப கண் குளிர முருகப்பெருமானா பார்த்துட்டு வந்திருக்காங்க. மட்டும் இல்லை, அபிஷேகம் பண்ண பால், அந்த பிரசாதம், தண்ணீர் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சந்தனம், விபூதி கை நிறைய வந்து அள்ளி கொடுத்துருக்காங்க. அதை முடிச்சுட்டு வெளியே வந்தா இவங்களை இவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு மயில் ஒன்று பறந்து போகுது, அது மேலேருந்து ஒரு இறகு ஒன்று விழுது. அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மயில், ஆனால் அது சின்னதாக குட்டியாக விழுந்திருக்கு. காரணம் என்னன்னா, இவங்க சொல்லியிருந்தாங்க இவங்களுடைய அக்கா மகளுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வந்திருந்தாங்களாம். அதனால அப்போ அது குட்டி மயிலாக இருக்கு, இறகா இருக்கு, அது வந்து குழந்தையா உனக்கு முருகர் எப்படியும் கொடுத்துருவாருன்றத சொல்லாமல் சொல்றாருன்னு சொல்லி அந்த மயிலிறகை கொண்டு வந்து அழகாக ஃப்ரேம் போட்டு இப்போ அவங்க வந்து வழிபாடு செய்துட்டு இருக்காங்களாம். கண்டிப்பாக அவர் ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட வேண்டு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படியாவது அதை வாங்கிடுவாரு. வாங்கினது மட்டும் இல்லை, நமக்கு ஒன்றுக்கு ரெண்டு மடங்காக அதை வந்து திருப்பியும் தருவார். இதே போல தான் நம்ம இப்போ மெட்ராஸில் வந்து பார்த்திங்கன்னா திருக்கோவிலில் ஒன்று ஒரு அண்ணா வந்து வஜ்ரவேல் வேணுமா அப்படின்னாரு.
ஆனால் அவர் வந்து பித்தளை வேல் தாங்க கேட்டிருந்தாரு. பித்தளையில் வந்து அவ்வளோ நாள் இருந்தது, திடீர்னு ஸ்டாக் இல்லாமல் போய் காப்பரில் தான் வந்து அமையிற மாதிரி இருந்தது. ஸோ ஐயன் வந்து கா அந்த வடிவில் தான் அவர் கேட்குறாருன்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து கொடுத்துருந்தோம். ரொம்ப முக அமைப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. அது அதுக்கான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க பாருங்கள், அப்படியே வேலவன் வந்து நிற்கிற மாதிரி ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லா திருக்கோவிலுமே இப்போ வந்து வேல் பூஜையானது நடைபெறுது இல்லையா, அதற்காக தான் இங்கே வஜ்ரவேல் ஆனது வாங்கியிருக்காங்க. அழகான அலங்காரம், அப்படியே வேலவர் வந்து நிற்கிற மாதிரி இருக்குது.
இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிறோம் லைட்டா.
இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, எதனால் நான் இவ்வளோ வந்து வே வேலவருக்கு வந்து வஜ்ரவேல் ரொம்ப இஷ்டம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஆர்டர் போட்டால் மறுநாளே கைக்கு போய் சேர்ந்துருச்சுங்க. எப்போவுமே தெரியும் உங்களுக்கு, ஒரு கொரியர் போய் சேர்றதே பெரும்பாடாக இருக்குது. ஆனால் வஜ்ரவேல் அவர் வந்து இன்றைக்கி போடுறேன், சாயந்தரம் தான் போடுறேன், மறுநாள் மதியானம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையிலே ரெண்டு இடத்துலையுமே கையில் கிடச்சிருச்சு. ரெண்டு பேர் வந்து சூரசம்ஹாரத்துக்காக வா வாங்கியிருந்தாங்க. எல்லார் கைக்குமே டக் டக் டக்குன்னு கிடச்சி அருமையான பூ முறையில் வந்து பூஜைகள் நடைபெற்றிருக்கு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம கேலரியே வந்து வஜ்ரவேலால் நிரம்பி இருக்குது அப்படின்னு. இவர் யார், எந்த திருக்கோயிலை சேர்ந்தவர் ஞாபகம் இருக்குங்களா? தெரிஞ்சால் சொல்லுங்கள். எவ்வளோ அழகான வஜ்ரவேலோட முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் நடக்குது. இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது இடம் என்ன தெரியுதா உங்களுக்கு? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கொண்டல் முருகப்பெருமானுங்க, மயிலாடுதுறையை சேர்ந்தவர். ரொம்ப அருமையான அபிஷேகங்கள், இதெல்லாம் பார்க்குற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்றைய பதிவானதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை காலை பத்து மணி அளவில் லைவ்ல வருவேன். மறக்காமல் எல்லாரும் வந்து பூஜையில் கலந்துக்கோங்க. எல்லாரும் அவங்கவுங்க இல்லத்தில் இருந்தபடி நம்ம சஷ்டி கவசம் பாராயணம் செய்வோம். வேல்வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல், சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.